வாழ்க தமிழ், வாழ்க உலகத்தார். நான் உங்கள் அன்பு தோழன் பா. Moovendra Pandian. நாளொரு திருக்குறள் வரிசைக்காக இன்றைய பொழுதில் உங்களை நான் இன்முகத்தோடு வரவேற்கின்றேன். இன்றைய தினம் நாம் பொருட்பாலில் 67வது அதிகாரமாக உள்ள வினை திட்பம் என்ற அதிகார தலைப்பின் கீழ் அமையப்பெற்ற 664வது திருக்குறளை பற்றி அறிந்து சிந்தித்து செயலாற்ற காத்திருக்கின்றோம். வினை தீர்ப்பம் என்பதற்கு ஒரு செயலை உறுதியுடன் செய்து முடித்தல் என்ற பொருளில் இந்த அதிகாரத்தின் தலைப்பு அமையப்பட்டுள்ளது. இப்பொழுது நாம் 664வது திருக்குறளுக்கு செல்வோம். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம், சொல்லிய வண்ணம் செயல். சொல்லுதல் யார்க்கும் எளிய அரியவாம், சொல்லிய வண்ணம் செயல். இத்திருக்குறளுக்கான பொருள் என்னவென்பதை இப்போது நாம் அறிவோம். ஒரு செயலை நான் இப்படி செய்வேன் என்று சொல்லுவது யாருக்கும் எளிதாக இருக்கும். ஆனால் சொல்லியவாறே அச்செயலை செய்து முடிப்பதுதான் கடினம் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். மீண்டும் பொருள்: ஒரு செயலை நான் இப்படி செய்து முடிப்பேன் என்று சொல்வது யாருக்கும் எளிதாக இருக்கும். ஆனால் சொல்லியவாறே அச்செயலை செய்து முடிப்பதுதான் கடினமாக இருக்கும் என்பது இத்திருக்குறளுக்கான பொருளாகும். வள்ளுவரின் வழியினை நாமும் பின்பற்றி வாழ்வில் எப்போதும் வெற்றியே காண்போம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.